வணக்கம். இப்போ வந்து பிராய்லர் போன்லெஸ் சிக்கனில் காரசாரமாக சுருக்குன்னு ஒரு சிக்கன் வறுவல் என்ற ஸ்டைலில் தான் பண்ண போகிறோம். எப்படிங்கிறது வாங்க பார்க்கலாம். இப்போ அம்மியில தான் நம்ம அரைச்சி வச்சு செய்ய போகிறோம். ஒரு கட்டி பூண்டு, ஒரே ஒரு இன்ச் பிஞ்சு மட்டும் இஞ்சி எடுத்துக்க. நல்லா 1க்கு 2க்கு அம்மியில வச்சு நல்லா நசிச்சுக்கலாம் முதல்ல. அப்போல்லாம் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா? எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, சிக்கனை கழுவுனோன்னே கொஞ்சம் இஞ்சி பூண்டு அடைச்சி கொடுமா சொல்லிட்டு குத்த வச்சு இப்படி அரைப்பாங்க. ஒரு செகண்ட் இப்படி இப்படின்னு பண்ணுறப்பவே நான் மஞ்சிரும். இப்போ பாருங்க, அந்த மாதிரி தான் மஞ்சி எடுத்து வைக்கிறேன் பாருங்க. இந்த டேஸ்ட் இப்படி நுணுக்கி எடுத்து வைக்கிறது டேஸ்ட்டு செமையாக இருக்குது. இப்படி தட்டி போகிறது. அதே மாதிரி வெங்காயமும் அப்படிதாங்க, பொடி பொடியெல்லாம் இருக்க மாட்டாங்க. சின்ன வெங்காயத்தை இத்தனை உளிக்கிறாங்களா, அப்படியே 1க்கு 2க்கா தட்டி எங்கள் பாட்டி வறுக்கறதுக்கு போடுவாங்க. அந்த ஸ்டைலில் தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். இவ்வளோதாங்க. இதையே அப்படியே எடுத்த ஒரு கை அப்படி அள்ளி எடுத்து வச்சுக்கலாம். பச்சை மிளகா பாருங்க, ஒரு 8 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறி வச்சிருக்கிறேன். நம்ம காரத்தை தூக்கி கொடுக்கறது இந்த பச்சை மிளகாவும் இந்த பெப்பரும் தான். பாருங்க, உப்பு வந்து இதுக்கெல்லாம் கம்மியாக போட்ட சிக்கனை எடுத்துட்டாலே உப்பு கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த காரசாரமான வறுவலை நம்ம வந்து இப்போ வந்து விறகடுப்புல தான் நம்ம செய்ய போறோம், மண் சட்டியில தான் செய்ய போறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ அந்த சிக்கன் அந்த சைடு நம்ம தாளிக்கிறதுக்குள்ள ஒரு ராகி களி பக்கத்தடுப்புல செஞ்சா எப்படி இருக்கும், செமையா இருக்கும். அதை தான் இப்போ நம்ம பண்ண போறோம். வாங்க, ராகி களிக்கு அளவான தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. தண்ணி எண்ணெய் வந்து கம்மியாக அப்படி ஊற்றிக்கோங்க. பாருங்க, இஞ்சி பூண்டு இடிச்சு வச்சேங்களா, அப்படியே போட்டுக்கலாம். இடிச்சு வச்ச வெங்காயம்,
எனக்கு இடம் பத்தல.
பாருங்க, பச்சை மிளகாய் இந்த மாதிரி அறுத்து போட்டா சுருக்குன்னு காரம் ஏறுங்க இந்த விதையோட இப்படி போடுறப்போ.
ஃபர்ஸ்ட் இதுதான் எல்லாமே சொல்லுவாங்க.
சிக்கன் போட்டுக்கலாம். இப்போ அளவான உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூள். அப்புறம் என்னங்க, பெரட்டல் தாங்க. அப்படியே நல்லா போட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டிக்க வேண்டியதுதான் சிக்கனை. இந்த பச்சை மிளகாய் எசன்ஸ் எல்லாம் வந்து சிக்கனுக்குள்ளே இறங்கணும்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா தான் நல்லா இறங்கும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மூடி வச்சு அப்பப்போ எடுத்து கலக்கி விட்டாதான் அப்படியே அந்த சிக்கனும் அந்த பச்சை மிளகாய் சேர்ந்து வறுவல் வருவாருங்க, செமையாக இருக்கும். பாருங்க, நான் இங்கே அடுப்பில் செய்கிறேன்னு பேத்தி சிவானி சிவஸ்ரீ அவன் நாங்களும் மேகி அடுப்பில் தான் செய்வேன்னு சொல்லிட்டு அங்கே பாருங்க செங்கலை வச்சு ஒரு அடுப்பை மூட்டி வடை சட்டியில் தண்ணி வச்சுட்டாங்க. அங்கே பாருங்க சிவஸ்ரீ சின்ன குட்டி இது மேகிக்கு. இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சுங்க. லைட்டாக பெப்பரை மலைச்சாரல் மாதிரி தூவிட்டு ஒரு அமிக்கல்ல சோம்பை 1க்கு 2க்கு நசுக்கி மேலே போடணும். பாருங்க, சோம்பு இவ்வளோ போட்டால் போதும். ஒரு 1/4 கிலோ சிக்கன் தானுங்க. அதனால் இங்கே பாருங்க நல்லா அவ்வளோதாங்க. இதா இந்த சோம்பை மேலால் இப்படி தூவி விட்டுக்கலாம். சுவையான காரசாரமான சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்றேன் நான் உங்ககிட்ட. ஏங்க சூப்பரா இருக்குதுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படியே மேலால போட்டு பச்சையா அப்படியே இருக்கிற மாதிரியே கலக்கி எடுத்து அப்படியே ஒரு தட்டில் ரசம் சோறு எடுத்து போட்டு இந்த சிக்கனை வச்சு சாப்பிட்டா செமையா இருக்குங்க. சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ராகிக்களி நம்ம செய்ய போகிறோம். தண்ணி பாருங்க நல்லா கொதிக்குது. ஒவ்வொருத்தர் வந்துங்க ராகி மாவு வந்து அப்படியே மெதுவாக போட்டு கலக்கி இது பண்ணுவாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் கெட்டியாக தண்ணியில் அப்படியே கலக்கி விட்டு அப்படியே மெதுவாக ஊற்றி நல்லா கெட்டியாக கலக்கிக்குவோம். பாருங்க, இந்த மாதிரி கலக்கிட்டு ஊற்றிட்டா கட்டிப்படாது. இது ஒரு ஈஸியான மெத்தேடு. இப்போ தெரியாதவங்க முதல் முதல் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் ராகி மாவுக்கு 3 டம்ளர் தண்ணின்னு வச்சுக்கிட்டோம்னா ஒரு 2 டம்ளர் தண்ணி கொதிக்க விட்டு ஒரு டம்ளர் இப்படி கலக்கி ஊற்றிட்டா ஈஸியான வேலை. பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சாச்சு. இப்படியே மெதுவாக ஊற்றி கைவிடாமல் கலக்கணும். நீங்கள் களி எந்த களி செஞ்சுக்கிட்டாலும் கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட், அந்த என்ன குழம்போட நம்ம ஊற்றி சாப்பிட்றோமோ அது சாப்பிட்றப்ப டேஸ்ட் வந்து செமையாக இருக்குது. பாருங்கள், லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. சுவையான ராகி களியும் ரெடி ஆயிடுச்சு, சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, சுவைச்சு பாருங்க. களி எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். இந்த களி எடுக்கிறப்போ இந்த கரண்டியில் தண்ணியாக ஏதாச்சும் அப்படி தொட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே லபக் லபக்குன்னு களி உருண்டையாக வரும். சிக்கனையும் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சு சாப்பிடலாம். எப்படி டேஸ்ட் இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன் நான். இன்னைக்கு காலையில் நாங்கள் மீன் குழம்பே செஞ்சுட்டோம். அந்த மீனுக்கு இந்த களிக்கு செமையாக இருக்குது. அந்த மீன் குழம்பு தான் இப்போ சைட் டிஷ்ஷை ஊற்ற போகிறேன். நல்லா அரைச்சி வச்ச மீன் குழம்பு செலவாட்டி வச்சா செமையாக இருக்குங்க. அப்படியே இந்த சுட சுட களியை உப்புன்னு ஊதி அப்படியே இந்த குழம்புக்குள்ளே பெரட்டி அப்படியே லைட்டாக இந்த சிக்கனையும் ஒன்று வச்சு சாப்பிட்டா சூப்பருங்க. லெவலில் வேற லெவல். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்க, சுவைச்சு பாருங்க. வாங்க அனைவருமே சுவைக்கலாம்.